வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய சரத்குமார் பேசுகிறேன். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாதாவரத்துலேருந்து உங்களுக்கு அருமந்தை போகக்கூடிய உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம சைட்டில் இருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் தான். சரிங்களா? ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1 வந்து பார்த்தீங்கன்னா போட்டு சோல்ட் அவுட் முடிச்சிருக்கோம். ஸோ நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1ல இருக்குது. ஸோ இந்த ஃபேஸ் 1ல மட்டுமே கிட்டத்தட்ட 20 வீடுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்திருக்கு. ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு EB connection, so தார் ரோடு, வாட்டர் கனெக்ஷன் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடம் ரெசிடென்ஷியலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பர்பஸ்க்காக போடுறது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 2 இயர்ஸ் பேக் முன்னாடி வந்து இந்த இடத்துல வந்து ஜஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு போட்டோம். இப்போ அதே இடத்துல தான் வந்து நம்ம இன்னொரு சைட் வந்து பார்த்தோன்னா இதுலேயே போடுறோம். கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல நம்ம புதுசாக போடுறோம். ஸோ இந்த சைட்டில் வந்து உங்களுக்கு மேஜர் வந்து என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைட் வந்து உங்களுக்கு மாதவரம் போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு 9 கிலோமீட்டர்லேயே இருக்குது. ஸோ அருமந்தை போகிறீங்க அப்படின்னா வண்டலூர் டு மீஞ்சூர் பைபாஸ் வந்து பார்த்தோன்னா, அதுவும் இந்த பைபாஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னையில் எல்லா ரிங் ரோடையும் வந்து பார்த்தோன்னா கனெக்ட் பண்ணுது. உங்களுக்கு கல்கட்டா ஹைவேவும் சரி, ஸ்டேட் ஹைவேவும் சரி, GST ரோடும் சரி, எல்லா இடத்தையும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணுற இடம். கிளாம்பாக்கம், வண்டலூர், மீஞ்சூர், நெமிலிச்சேரி, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மாங்காடு, ஸோ இதை போல் எல்லா இடத்தையும் வந்து பார்த்தோன்னா கனெக்ட் பண்ணுற உங்களுக்கு மெயினான பைபாஸ் வந்து பார்த்தோன்னா இந்த 400 அடி பைபாஸ் தாங்க. ஸோ அப்போ இந்த 400 அடி பைபாஸ்க்கு பக்கத்தில் நம்ம இடம் வந்திருக்கு அப்படின்னா அப்போ எவ்வளோ வேல்யூ போகும் யோசிச்சுப்பாரு. அதுவும் நம்மளுடைய சைட் வந்து உங்களுக்கு CMDA plus RERA அப்ரூவ்டோட இருக்குது. சரிங்களா? இந்த பைபாஸ்லேருந்து நம்ம சைட் வந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க. சரிங்களா? ஸோ வாங்க சைட்டை போய் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் வீடியோ காமிக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியோட டேஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல தண்ணி நல்லா இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை நியர்பை, அதாவது இங்கே redhills, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரம், ஸோ உங்களுக்கு வில்லிவாக்கம், எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குடிபெயர்றதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தண்ணி இந்த இடத்துல நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்தால் தான். ஏன்னா இப்போ நம்ம சென்னை சிட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி நல்லா இல்லை. ஸோ அதுக்காக தான் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அப்கமிங் நியர்பை எங்கெங்கே சென்னை இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா குடிபெயர்றாங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்மளுடைய இந்த மாதாவரம் பெருகாவூர் சைட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னை லிமிட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 22 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கிறதால, மாதாவரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் வந்து பார்த்தோன்னா டிரைவில் இருக்கிறதுனால தான் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்த விரும்புகிறாங்க. ஸோ இந்த இடத்த பார்க்கறதுக்கு கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ சைட் விசிட் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நன்றி, வணக்கம்.